சிவன் கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே ஒரு சூட்சுமமான பரிகாரம் உங்களுக்கு சொல்லித்தரேன். சிவன் மூல கருவறையில இருந்து எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா நந்தி இருக்கும். அந்த நந்திக்கும் சிவனுக்கும் நடுவில் நீங்கள் போகக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா சிவனது மூச்சும் நந்தியினது மூச்சும் கலக்க வேண்டும். அந்த இடத்துல சிவ பஞ்சாட்சரம் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த யோகம் தடைப்படக்கூடாது, சிவ பஞ்சாட்சரம் தடைப்படக்கூடாதுன்னு எல்லாம் தெரியும். ஆனால் எளிமையான ஒரு சின்ன பரிகாரம் உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை செஞ்சு பாருங்கள், அற்புதமான பலன் கிடைக்கும். சிவன் கோயிலில் நீங்கள் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அவங்க பிரசாதம்லாம் கொடுப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் பூ கொடுப்பாங்க இல்லையா, அதில் ஒரு பூ எடுத்து நந்தி மேலே வச்சுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நந்தியினுடைய எதிரில் வச்சுட்டு வாங்க. நந்தி மேலே வைக்கிறது உத்தமம். இது எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இதை ஒரு முறை செஞ்சு பாருங்களேன். ஒவ்வொரு முறை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்க கொடுக்குற அந்த பூவை வந்து நந்தி மேலே வச்சுட்டு வாங்க. இது என்ன ரகசியம் அப்படின்னா, நந்தி பகவான் சிவன்கிட்ட கேட்ட வரம் தான் இது. இங்கே வர்ற பக்தர்கள் எல்லாம் என்னுடைய யோகம் கலையாமல் உன்னுடைய பிரசாதத்தை யார் ஒருவர் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட சேர்க்குறாங்களோ அவங்க கேட்குற கோரிக்கை நிறைவேறது மட்டுமல்ல, ஆரோக்கியம், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை இதையெல்லாம் தீரும், முக்தி தருவேன், பிறவியில்லாத வாழ்க்கை தருவேன், சித்தியும் முக்தியும் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட வந்து நந்தி கேட்டதுனால சிவபெருமான் இந்த வாக்கு சொல்கிறார். ஆக பக்தர்களுக்கு முக்தி தருவது, பிறவியில்லா வாழ்க்கையை தருவது நந்தியம் பகவானுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த பூக்கள் தான். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், சில தோஷங்கள் இருந்தாலும், சில பேருக்கு திருமண தடையெல்லாம் இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஜாதகம் பார்ப்பாங்க, நாகதோஷம் ராகதோஷம். சார் எங்களுக்கு பொருத்தம் இருக்குது சார், உங்கள் ஜோதிடர்கிட்ட போய் காட்டுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க உடனே என்ன சொல்லுவாங்க, எங்கள் ஜோதிடர் பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. கணக்கு எல்லாம் ஒன்று தானே, ஜோதிட கலை என்பது எல்லாம் ஒன்று தானே, அப்போ எப்படி உங்கள் ஜோதிடர் எங்கள் ஜோதிடர்னு இவங்க மாற்றுறாங்க? ஆகவே என் அன்பு நேயர்களை புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸ், தேவையில்லாத தடைகள் தடங்கல்கள் போகிறதுக்காக தான் நந்தியம் பகவானுக்கு நீங்கள் பூக்கள் தரணும். அதே மாதிரி கோவிலுக்கு எல்லாரும் பூவெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, சுவாமிக்கு தருவாங்களே ஒழிய நந்தியம் பகவானுக்கு யாருமே தரமாட்டாங்க. பிரதோஷ காலத்தில் மட்டும்தான் எல்லாரும் செய்வாங்க. ஏன்னா அந்த யோகம் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அதை புரிஞ்சுங்க. இப்போ SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், நிறைய பேசுவோம். இந்த மாதிரி நிகழ்ச்சி நிறைய உங்களுக்கு நான் தரேன்.